உணவகத் துறையில் நீடித்து வரும் பணியாளர் பற்றாக்குறை பிரச்சினை இன்னும் சவால்மிக்க ஒன்றாக இருந்து வருகின்றது. இப்பிரச்சனையை களைய அரசாங்கம் பல உதவிகளை செய்திருந்தாலும் மனிதவள தேவைகள் இன்னும் அதிகமாக இருப்பதாக பிரேஸ்மா எனப்படும் மலேசிய இந்திய முஸ்லிம் உணவக உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் Dato Mohamed Mohsin Abdul Razak தெரிவித்துள்ளார்.
நம்ம வந்து அரசாங்கத்துக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி பண்ணலை அப்படிங்கிறது இல்லை, நம்மளோட தேவைகள் வந்து அப்படி இருக்குது. அதனால் இந்த தேவைகள் வந்து நம்ம வந்து அரசாங்கத்திட்ட நிறையா நம்ம சொல்லிட்டோம். ஆனால் அரசாங்கத்துக்கும் சில காரணம் இருக்கும். அதனால் நம்ம ஏற்கனவே நம்ம பிரெஸ்மா மூலியமாக முயற்சி பண்ணி இந்த செக் அவுட் மெமோ மூலியமாக கந்தியான் கொடுக்கறதுக்காக நம்ம கேட்டிருந்தோம். அதே மாதிரி அவங்க அப்ரூவலும் கொடுத்துட்டாங்க. அதாவது இந்த 12ஆம் மாதம் 31ஆம் தேதி வரை நம்ம அப்ரூவல் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அதில் ஒரு சில சிக்கல்கள் வந்து அதில் வந்து கொஞ்சம் இருக்கிறனால நம்ம மெம்பர்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அந்த அப்ரூவல் வாங்குறதுக்கு.
இதுபோன்ற சிக்கல்களை கருத்தில் கொண்டு அரசாங்கம் தகுந்த நடவடிக்கையை எடுக்கும் என்று தாம் பெரிதும் நம்புவதாக Dato Mohamed Mohsin Abdul Razak கூறினார். இன்று கோலாலம்பூரில் நடைபெற்ற நாசி கண்டார் ஃபெஸ்டிவல் 3.0 நிகழ்ச்சி தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் இத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார். இதனிடையே 2026 மலேசியாவிற்கு வருகை புரியும் ஆண்டை முன்னிட்டு இந்நிகழ்ச்சி மிகப்பெரிய அளவில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக டத்தோ முகமது மோசின் தெரிவித்தார்.
நம்ம மலேசியாவை பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்க, சாப்பாட்டு சொர்க்கம், அதாவது ஃபுட் ஹெவன் அப்படிங்கிறது எல்லாமே ஃபேமஸாக இருக்குது. ஆகையினால எல்லாருமே வந்து இந்த மாதிரி சாப்பாடு வந்து ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. நம்ம இப்போ சைனாலேருந்து வந்தாலும் சரி, அவங்க வந்து உரப்பு சாப்பிட மாட்டாங்கன்னு எல்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு சைனாவோட டூரிஸ்ட் தான் வந்து இப்போ நிறையா நாசி கண்டா கடைகளுக்கெல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. அதனால் இது வந்து ஒரு வாய்ப்பு.
இந்நிகழ்ச்சி எதிர்வரும் நவம்பர் 29, 30ஆம் தேதிகளில் கோலாலம்பூர் டத்தும் ஜலாத்தே விற்பனை மையத்தில் காலை 10 மணி முதல் இரவு 10 மணி வரை நடைபெறும். பிற்பகல் 3:33 மணிக்கு நசி கண்டாரை வாங்கும் முதல் 333 பேருக்கு அந்த உணவு தலா 3 ரிங்கிட்டிற்கு விற்கப்படும். நாட்டின் பிரபலமான 9 நாசி கண்டார் உணவகங்கள் பங்கேற்கும் இந்நிகழ்ச்சிக்கு 10,000 பேர் வருகை புரிவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.